ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Sarguna Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் பூண்டு வரமிளகாய் சட்னி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்க. இந்த சட்னி பார்த்தீங்கன்னா இட்லி தோசையோட சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். அதே மாதிரி வெள்ளை சாதத்துலையும் போட்டு பிசைஞ்சு சாப்பிடலாம். இந்த சட்னி பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் ஆனாலும் கெட்டு போகாது, ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ராவல் பண்ணும்போது எடுத்துகிட்டு போய் சாப்பிட்லாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு பவுலில் ஒரு 25 வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. இதுக்கு பதிலாக நீங்கள் பாதி வரமிளகாய் பாதி காஷ்மீரி மிளகாய் கூட சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு லெமன் சைஸ் புளியை சேர்த்துட்டு சுடுதண்ணி ஊற்றிட்டு ஒரு 15 நிமிஷம் நல்லா ஊற வச்சுக்கலாம். நல்லா ஊற வச்சு அரைக்கும் போது மிளகாய் வந்து நல்லா நைஸாக அரைப்பட்டுடும். இப்போ மிளகாய் வந்து நல்லா ஊறிடுச்சு. அதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 15 பல்லு பூண்டு உரிச்சிட்டு சேர்த்துருக்கிறேன். பெரிய பல்லு பூண்டாக இருந்ததுனால கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். இப்போது தண்ணி ஊற்றாமல் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றிட்டு இது மாதிரி மையாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அடுப்பை பற்ற வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு வாணல் வச்சுக்கோங்க. அதில் 2 குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு 3 டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு பொரிஞ்ச பிறகு அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் வந்து உளுந்து சேர்த்துட்டு இந்த உளுந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வறுபட்டதும் ஒரு 7 பல்லு பூண்டு வந்து ஒன்றும் பாதியமாக நசுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. நல்லா வாசனையாக இருக்கும். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு பூண்டு பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வறுபட்டதும் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நல்லா நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. இந்த பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக நீங்கள் சின்ன வெங்காயம் இருந்ததுன்னா ஒரு 10 சின்ன வெங்காயத்தை நல்லா உரிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. சட்னி வந்து இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 1/4 டீஸ்பூன் போல் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வதங்கி வந்த பிறகு நம்ம அரைச்சி வச்ச பூண்டு வரமிளகாய் விழுதை வந்து இது கூட சேர்த்துக்கோங்க. பாருங்க, நம்ம ஊற வச்சு அரைச்சதுனால மிளகாய் வந்து நல்லா நைஸாக அரைப்பட்டிருக்குது பாருங்க. சேர்த்துட்டு ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு இந்த மிக்சி ஜாரை அலசி ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் தண்ணி கூட ஊற்றி கொதிக்க வைக்கும்போது அது பூண்டு வரமிளகாய் புளியோட பச்சை வாசனைலாம் போயிட்டு சட்னி நல்லா சுவையாக இருக்கும். தண்ணி ஊற்றிட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்ட பிறகு இந்த சட்னிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உப்பு பத்தலைன்னா அப்புறம் சேர்த்துக்கலாம். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி போட்டுட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரையும் நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இடையில கலந்து விட்டுக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிடும். இப்போ பாருங்க, நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்க. இப்போ இது ஒரு முறை நல்லா கலந்து விட்டுருங்க.
நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நீங்கள் சட்னியை வந்து கொதிக்க வச்சுக்கணும். அப்போ தான் வந்து சட்னி வந்து சுவையாக இருக்கும். இப்போ கடைசியாக ஒரு ஸ்பூன் வெல்லம் சேர்த்துக்கோங்க. நல்லா சுவையாக இருக்கும். உப்பு, புளிப்பு, காரம் எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணி எடுத்து கொடுக்கும். சட்னியும் நல்லா சுவையாக இருக்கும். இப்போ கலந்து விட்டுருங்க. அவ்வளோதாங்க, அருமையான சுவையில் பூண்டு வரமிளகாய் சட்னி சூப்பராக தயாராகிடுச்சு பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா சுட சுட இட்லி தோசையோட சாப்பிட்லாம், அருமையாக இருக்கும். வெள்ளை சாதத்துலையும் போட்டு பசைஞ்சு சாப்பிட்லாம், அருமையாக இருக்குங்க. இதை வந்து ஒரு வாரம் கூட வச்சு சாப்பிட்லாம். ஃப்ரிட்ஜில் வச்சா ஒரு 15 நாள் கூட வச்சு சாப்பிட்லாங்க. ட்ராவல் பண்ணும்போது கூட எடுத்துன்னு போய் சாப்பிட்லாம். அருமையாக இருக்கும், கெட்டு போகாது. நான் சுட சுட இட்லி வேக வச்சு வச்சுருக்கிறேன். சூடான இட்லியோட இந்த சட்னியை தொட்டு சாப்பிடும்போது 4 இட்லி சாப்பிட்றவங்க இன்னும் 4 இட்லி கூட சேர்த்து சாப்பிடுவாங்க. அவ்வளோ அருமையாக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டை சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா Sarguna Samayalukku சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் தெரிஞ்சவங்களுக்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். நன்றி, வணக்கம்.